Jai Sairam, Jai Guru Deva Datta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் நாற்பத்தி எட்டு. போருக்கு தயார்படுத்துதல். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட் வந்தடைந்த பின்னர் சோலப்பா மகராஜின் வீட்டில் தங்குவதையே வழக்கமாக கொண்டிருந்தாலும் சில சமயங்களில் மற்றவர்களின் வீடுகளிலும் சில நாட்கள் தங்குவதும் உண்டு. அப்படி ஒரு சமயம் அக்கல்கோட்டில் வேலை செய்து கொண்டிருந்த சிந்தோபந்த் டோலின் வீட்டில் தங்கியிருந்தார். அச்சமயத்தில் ஸ்ரீ சுவாமிகள் வினோதமான ஒரு விளையாட்டு விளையாடினார். அவர் கிராமத்தின் எல்லைக்கு சென்று அங்கிருக்கும் ஆமணக்கு மரத்தின் கிளைகளை கொண்டு வந்து அதை சிறு சிறு துண்டுகளாக உள்ளங்கை அளவுக்கு வெட்டுவார். அதில் வெறுமையாக உள்ள உட்பகுதிகளில் மண்ணை கொண்டு நிரப்புவார். இதே போல ஐந்து அல்லது ஆறு குச்சிகளை தயார் செய்து அவற்றை முக்கோணமாக அமுக்கி வைப்பார். இது போருக்கு தயார் நிலையில் இருக்கும் துப்பாக்கி ஏந்திய போர் வீரனை போன்ற தோற்றத்தில் இருக்கும். இவ்வாறு இதே பாணியில் பல வரிசைகள் அடுக்கி வைத்திருப்பார். இவை ஆயுதங்கள் அல்லது பீரங்கியைப் போல தோற்றமளிக்கும். கட்டிய மரத்துண்டுகளை மீண்டும் வரிசையாக அடுக்கி வைப்பார். இதே போன்று வினோதமான இந்த விளையாட்டை ஆறு மாதங்களுக்கு விளையாடிக் கொண்டிருந்தார். ஸ்ரீ சுவாமிகள் என்ன செய்கிறார் என்பதை யாராலும் ஊகிக்க முடியவில்லை. யாராவது ஸ்ரீ சுவாமிகளிடம் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டால் போருக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்று கூறுவார். அந்த பதிலை எவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டில் இந்தியாவில் வடக்கு பகுதியில் நானா சாஹேப் என்கின்ற சுதந்திர போராட்ட வீரர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்தினார். சிப்பாய் கலகம். இந்த போராட்டம் பல நாட்களுக்கு நீடித்தது. இது இந்தியாவில் பல பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடைபெறப் போகிறது என்பதை குறிப்பால் உணர்த்தவே ஸ்ரீ சுவாமிகள் இந்த லீலையை நிகழ்த்தி காட்டினார் என்று பக்தர்கள் பின் நாட்களில் புரிந்து கொண்டனர். ஸ்ரீ சுவாமிகளின் சர்வ வல்லமை மற்றும் முற்றும் உணர்ந்த தன்மையை எண்ணி அனைவரும் ஆச்சரியம் அடைந்தனர். இதே போல இன்னொரு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. லக்ஷ்மி என்ற பெயருடைய ஒரு பீரங்கி ஒன்று இருந்தது. ஸ்ரீ சுவாமிகள் எப்போதும் அந்த பீரங்கிக்குள் குண்டு வெடிக்கப்படும் இடம் தன் தலையை செலுத்தி கொண்டு விட்டு பின் தன் தலையை வெளியே எடுப்பார். அவர் இதே போன்று பல நாட்களுக்கு செய்து கொண்டிருந்தார். அதையும் எவராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை.
பின்னர் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டவர்களை பற்றி ஆங்கிலேயர்கள் விசாரணை செய்தனர். அதில் பங்கு பெற்றவர்கள் தங்கள் தலையை பீரங்கிக்குள் வைக்க வேண்டும். அவர்களை சுட்டுக் கொன்று விடுவார்கள். இதைத்தான் ஸ்ரீ சுவாமிகள் முன்பே செய்து காட்டினார் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டு ஆச்சரியம் அடைந்தனர். இந்த லீலைகள் நடைபெற்ற பின்னர் எவரும் ஸ்ரீ சுவாமிகளிடம் அவருடைய நடவடிக்கைகள் பற்றி விசாரிப்பதை நிறுத்திவிட்டனர். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குருதேவ தத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் கி ஜெய்.